அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அப்பாடா, முதல்ல ஒரு டீ குடிப்போம். ஒரு மாதிரி வருது, கிரு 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 கிருன்னு. பெரிய உலக அதிசயத்தை பார்த்துட்டானு. என்னென்னு கேட்டால் சொல்ல மாட்டேங்கிறான். டே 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 வாடா இங்க. என்னண்ணே? என்னடா ஏதோ புலம்பிட்டே போகிற? ஏதோ உலக அதிசயத்தை பார்த்துட்டானாம். ஆமாம், என்ன உலக அதிசயம்? அதைத்தான் சொல்ல மாட்டேங்கிறானே. ஏண்டா லூசாடா நீ? ம், லூசு நான் இல்லைண்ணே, நீ தான் லூசு. என்னது, நான் லூசா? ப்ஷு, ப ப பட. சொல்ல மாட்டேங்கிறானா? இருக்கு ஆனால் இல்லை, இல்லை ஆனால் இருக்கு. ஆஹா, அடுத்து இவனா? டேய் டேய் வாடா இங்க. என்ன ரயில் வண்டி மாதிரி நீ பாட்டுக்கு நீளமாக புலம்பிட்டே போகிற? இருக்குன்னு சொன்னான், கேட்டா அப்புறம் இல்லைன்றான், அப்புறம் இல்லைன்றான், கேட்டா இருக்குன்றான். யாருடா சொன்னது? என்னென்ன நீங்கள் இது கூட தெரியாமல் இருக்கீங்க? ஏண்டா எனக்கு அதுதான் வேலையா? அப்புறம் எதுக்குண்ணே கேட்டீங்க? கிறுக்கு பைய உங்ககிட்ட கேட்டது என்னோட தப்பு தான். பா பா படா. வித்தியாசம்னா இதுதான் வித்தியாசம். என்னது அடுத்து மூணாவது இவன். டேய் வா, இங்கே வா, பக்கத்தில் வா. ஆமாம், என்ன ஏதோ வித்தியாசம் அப்படி இப்படி நீயாவே சொல்லிட்டு போயிட்டே இருக்க. ஆமாண்ணே, வித்தியாசம்னா இதுதானே வித்தியாசம். எதுடா வித்தியாசம் அதை சொல்கிறா? என்ன நீங்கள் வித்தியாசம்னா என்னன்னு தெரியாமல் இருக்கிறீங்க? ஆ? என்னது நான் தெரியாமல் இருக்கேனா? ஆமாம், போய் தெரிஞ்சிட்டு வாங்க. ம்ஹும். இனிமே யாருக்கிட்டையும் எதுவும் கேட்கக்கூடாது. நம்ம பாட்டுக்கு இருந்துட வேண்டியது தான். ஹலோ, யார் அது? இவனா? ஆமாம், பேர் சுட்டு விழாவுக்கு ஏன் நீ வரல? அப்பா பேருக்கு கூப்பிட்டா யார் வருவா? பேருக்கு கூப்பிடாம அப்புறம் ஊருக்கா கூப்பிடுவாங்க? உன்னோட பேருக்கு தானே கூப்பிட்டாங்க. சரி அதை விடுப்பா, ஃபங்க்ஷனில் என்ன விசேஷம்? பேர் தான் விசேஷம். இப்போ தான் எல்லாருமே புதுசு புதுசாக தினுசு தினுசாக டிசைன் டிசைனாக வைக்கிறாங்களப்பா. சொன்னால் காதில் நுழைய மாட்டேங்குது, கூப்பிட்டா வாயில் நுழைய மாட்டேங்குது. நான் ஒரு பேர் வைக்கிற விழாவுக்கு போயிருந்தேன். அங்கே பேர் வச்சு முடிஞ்சு எல்லாருமே hi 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 ஹாய்ன்னு சொல்லிக்கிறாங்க. நான் கேட்டேன், ஆமாம் பேர் வைக்கிற விழாவுக்கு வந்துட்டு எல்லாரும் எதுக்கு மாடு ஓட்டிகிட்டு இருக்கீங்கன்னு கேட்டேன். அதுக்கு ஒருத்தன் சொல்கிறான், யோ மாடு ஓட்டலையா, குழந்தைக்கு ஹாய்ன்னு பேர் வச்சுருக்காங்கன்னு சொல்கிறான். பார்த்துக்கப்பா எப்படியெல்லாம் பேர் வைக்கிறாங்கன்னு. சரி அதை விடுப்பா, நீ போயிட்டு வந்திய பேர் சுட்டு விழா, குழந்தைக்கு என்ன பேர் வச்சாங்க? இந்த உலகத்திலேயே இல்லாத ஒரு பேரை அந்த குழந்தைக்கு வச்சுருக்காங்க. என்னது, இந்த உலகத்திலேயே இல்லாத ஒரு பேரா? தமிழில் தானே சொன்னேன், புரியலை?
இல்லாத ஒரு பேருனா அது அதிசயமாக தானேப்பா இருக்கும். அந்த பேரை சொல்லு. ப்ஷு, ஏப்பா பேரை கேட்டதுக்கு ஏப்பா என்ன அறையிற? உலகத்திலேயே இல்லாத பேர் வச்சுருக்காங்கன்னு சொல்கிறேன், மறுபடியும் அதை சொல்லுன்னு சொன்னால் நான் எப்படி சொல்ல முடியும்? உலகத்திலேயே இல்லாத பேருன்னு சொல்கிறான், ஆனால் அந்த பேர் என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறானே. இன்னைக்கு பேரை தெரிஞ்சுக்காம இவனை விடக்கூடாது. ஏப்பா உலகத்திலேயே இல்லாத அந்த அதிசயமான பேர் என்னன்னு சொல்லேன்ப்பா. அதான் உலகத்திலேயே இல்லாத பேருன்னு சொன்னேன்ல. அதைத்தான்ப்பா நானும் கேட்குறேன். எப்பா ஏப்பா பேரை கேட்டதுக்கு ஏன்பா இப்படி அடிக்கிற? சொல்ல முடியாதுன்னு சொன்னால் திரும்ப திரும்ப சொல்லுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? ஏன்பா அடம் பிடிக்கிற? ம் ப்ஷு, அம்மா இப்போ ஏன்பா அரைஞ்ச? உனக்கு கொஞ்சமாவது மூளை இருக்கா? உலகத்திலேயே இல்லாத பேருன்னு சொல்கிறேன், அது என்ன பேருன்னு கேட்குறியே. ஏப்பா இல்லாத ஒரு பேரை வைக்கிறப்போ அதை ஏன் சொல்ல முடியாதுங்கிற? இல்லாத ஒரு பேரை எப்படி வைக்க முடியும்? ஆஹா, நம்புகிற மாதிரியே சொல்லி கடைசியில் நடு மண்டையில் நச்சுன்னு அடிச்சிட்டானே ஐயா. சரி அதெல்லாம் விடுப்பா, முடிவாவே என்ன பேர் தான் வச்சாங்க? அதான் சொன்னேன்ல உலகத்திலேயே இல்லாத பேருன்னு. ஆஹா, மறுபடியும் அதையே சொல்லிட்டு போகிறான் ஐயா. இவங்கிட்ட பேரை கேட்டதுக்கு இந்த இரும்பு கம்பியிலேயே முட்டிக்கணும். Tissue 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 tissue. ஆவா. ஆ, என்னது போன மூணு பேரும் திரும்பி வந்து நம்ம முன்னாடி நிற்கிறாங்க. டேய் வித்தியாசம்னா இதுதான்டா வித்தியாசம். என்னது வித்தியாசமா? இது வித்தியாசம் இல்லை, அதிசயம். ஆஹா அதிசயமா? ம், எதை பார்த்து அதிசயன்றான்? ஆஹா, இடிச்சுக்கிட்டதில் ரத்தம் ஒழுகுதியா, அது கூட நமக்கு தெரியல. ஆமாம் ஆமாம், அதிசயம்தான். என்னடா சொல்கிறீங்க? உங்கள் மூக்கில் இருந்து கார சட்னி வருதானே. என்னது கார சட்னியா? ஆஹா ரத்தம், இதைத்தான் கார சட்னின்னு சொன்னாங்களா? ஆமாம், என்ன அதுக்குள்ளே கெட்டப் சேஞ்ச் பண்ணிட்ட? என்னது கெட்டப் சேஞ்சா? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.